உழைப்பு, சிந்தனைக்காக சீனாவிலேயே கடவுளாக வணங்கப்படும் ஒரே தத்துவஞானி யார் தெரியுமா? ஆமாங்க, அவர்தான் Confucius. செப்டம்பர் 28 அவரது பிறந்த நாள், கிமு 551. உண்மையில் அவர் பேர் குங் சங்னி. இவரை தத்துவ ஞானிகளின் பிதாமகர்னு சொல்றாங்க. லூ மண்டல மன்னரின் குடும்பத்துக்கு கல்வி கொடுத்தவர். 30 வயசுல அன்பான ஆசிரியரானவர். அப்புறம் நீதிபதி, சட்டத்துறை அமைச்சர்னு உயர்ந்து ஊழலை எதிர்த்தவர். நல்லாட்சி எப்படி இருக்கணும், மக்கள் தேவையை எப்படி பூர்த்தி செய்யணும்னு அரசர்களுக்கே பாடம் எடுத்தவர். அவருடைய போதனைகள் தான் இன்னைக்கு கன்பூசியனிசம்ங்கிற மதமா உலகம் முழுக்க பரவி இருக்கு. சமத்துவம், மனித நேயம், கல்வியின் முக்கியத்துவம்னு அவருடைய கொள்கைகள் 1000 வருஷமா நம்ம சமூகத்தை பாதிச்சுட்டு வருது. ஆனா இவ்வளவு பெரிய ஞானிக்கு அவர் சொந்த ஊர்ல சரியான மரியாதை கிடைக்கல. மனச்சோர்வு, பொருளாதார சிக்கல்களால 73வது வயசுல உயிர் நீத்தார். ஆனாலும் அவரது போதனைகளும் நூல்களும் இன்னும் உயிருடன் இருக்கு. அவர் வாழ்ந்த இடமும் கோயிலும் இன்னைக்கு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமா பாதுகாக்கப்படுது. ஒருவேளை சீனாவுக்கு இது நம்ம ஊர் திருவள்ளுவர் மாதிரின்னு சொல்லலாமா? கன்பூசியஸின் தத்துவம் இளைஞர்களின் சுதந்திர சிந்தனையை வலியுறுத்துது. கல்வியின் மீது அவர் கொண்ட தீராத காதலால்தான் அவர் இன்னும் கடவுளாக கொண்டாடப்படுகிறார்.